என்னப்பா நீ? யாருப்பா நீ?
உன்னை கொல்ல போறேன், அதான் பின்னாடி உன்னை விரட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன்.
ஏய், என்னையா சொல்ற? என்னைய எதுக்கா கொல்ல போற? நான் பாட்டுக்கு இங்கிட்டு வந்துகிட்டு இருக்கவன கொல்ல போறேன்ற, ஏன் கொல்ல போற? ஆமா, நீ எப்படி செத்த? எதுக்கா செத்த?
ட்ரெயின்ல ட்ரெயின்ல விழுந்து செத்தேன். வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டேன், போக முடியல. செத்து அதே ஆவியா நான் போகணும்னு நினைக்கிறேன். நீ தான் யூடியூப் வச்சிருக்கீல, எல்லா ஊரும் உனக்கு தெரியும்ல, எனக்கு எல்லா வெளிநாட்டை காட்டு, வா போவோம்.
ஏயா என்னையா சொல்ற? உழைச்சு சம்பாரிச்சு முன்னேறி போயா, அதுக்காக செத்துட்டே ஆவியா போகணுமா? வெளிநாடு போறேன் செத்துடலாமா? அப்ப பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்க, அவன் மனுஷனே கிடையாது. வீட்டுல வந்து கஷ்டமா பே- வீட்டுல வந்து மனைவியை கடுத்து பேசலைன்னு வச்சுக்க, அவன் கவன கணவனே கிடையாது. கணவன் மனைவி வீட்டுல சண்டை போடலைன்னு வச்சுக்க, அவன் கணவன் மனைவியே கிடையாது. நம்மளுக்கு தொல்லையே கொடுக்கலைன்னு வச்சுக்க, அது பிள்ளைகளே கிடையாது. நம்மளை புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்க, அவங்க சொந்த பந்தங்களே கிடையாது. நம்மளை புரிஞ்சுக்கலைன்னு வச்சுக்க, அவன் நண்பனே கிடையாது. கஷ்டத்தை கொடுக்கலைன்னு வச்சுக்க, அவன் ஆண்டவனே கிடையாதுப்பா. நீ வாட்டுக்கு செத்து போயிட்டு வெளிநாட்டுக்கு போகணும் சொல்லிக்கிட்டு இருந்தா என்னப்பா நீ நல்லா மனுஷனாப்பா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வெளிநாடு எனக்கு தெரியாது, வந்து எனக்கு காட்டு, இல்லைன்னா செத்து போயிருவோம்.
ஏய் இருப்பா, போவோம்ப்பா. உனக்கு என்ன வெளிநாடு போகணும், சாகணும், அவ்வளவுதானே? சரி, நான் ஒரு கடையில போய் ஒரு பொருள் மட்டும் வாங்கிட்டு வரேன். ஏன்னா இங்க நீ இரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஓடி போயிருவ. எனக்கு வந்து வெளிநாட்டை காட்டு, இல்லைன்னா உன்னை கொ- கழுத்தை புடிச்சு நடிச்சு
ஏய் இரியா இரியா இரியா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் தெரியாது.
இரியா, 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 வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். சரி இரியா, என் அம்மா மேல சத்தியமா நான் சொல்றேன், போயிட்டு கண்டிப்பா வரேன்.
சத்தியமா நீ வரமாட்ட, இல்லைன்னா உன் கழுத்தை புடிச்சு நடிச்சு கொண்டு விடுவேன்.
கேளு. ஏய் இருப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன்ப்பா. கையை காட்டுப்பா. அம்மா மேல சத்தியம் பண்றேன், அம்மா மேல சத்தியமா போயிட்டு திரும்பி நான் வர்றேன்ப்பா.
சரி, அம்மா மேல சத்தியம் பண்றீல, நீ கண்டிப்பா வருவ. இல்லைன்னா கழுத்தை புடிச்சு நடிச்சு கொண்டே விடுவாங்க.
சரியா வரேன்.
சொன்ன மாதிரி வந்துட்டியே.
ஆமாப்பா, நான் சொன்னேன்லப்பா.
பேப்பர்ல என்ன வச்சிருக்க?
நான் சொன்னேன்ல, அது மாதிரி வந்துட்டேன் பாரு.
பேப்பர்ல என்ன வச்சிருக்க?
பேப்பர்லையா?
ஆ.
பேப்பர்ல வந்து கடுகு வச்சிருக்கேன். நீ என்னை கொல்லணும்னு நினைச்சீல?
ஆமா.
சரி, இப்ப நான் வந்து இந்த கடுகு போட்டுக்கிட்டே வருவேனா, நீ பிறக்கிட்டே வந்து என்னை கொன்றுவேன், சரியா?
ஆ. சரி, போட்டு போ, நான் வந்து உன்னை கொல்றேன். காணா அந்த கடுக காணா.